விசிக தலைவர் திருமாவளவனிடம் ராமதாஸை இந்தியா கூட்டணியில் இணைப்பது குறித்து என்ன நினைக்கிறீர்கள், திமுகவில் இணைவாரா ராமதாஸ் என்பதாக ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பதிலளித்திருக்கிறார். பதினான்கு வருடங்களுக்கு முன்பு என்ன நிலைப்பாடோ அதில் எந்த மாற்றமும் இல்லை என்று அவர் பேசியிருக்கிறார். அவர் பேசியவற்றை பார்க்கலாம்.
அதிமுக பாஜக ஆகிய இரண்டு கட்சிகளுமே இருக்கிற அணியில் இடம்பெறுவதில்லை. அந்த இரண்டு கட்சிகளும் சோசியல் இன்ஜினியரிங் என்கிற பெயரில் சாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் வெறுப்பு அரசியலை முன்னெடுக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கின்றன என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். அந்த நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். பாமக இன்றைக்கு ஒரு அணி மோடி தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறது. இன்னொரு அணியை திமுக கூட்டணியில் இணைத்துக் கொள்வது பற்றி திமுக தலைமைதான் முடிவெடுக்க வேண்டும். அதிலே நாங்கள் எந்த முடிவும் எடுக்கக்கூடிய நிலை இல்லை. நாங்கள் ஏற்கனவே பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பே முடிவெடுத்து விட்டோம். இப்போதைக்கு முடிவெடுக்கும் நிலை எதுவும் இல்லை.
திமுக கூட்டணிக்கு பாமக வரும் பட்சத்துல, அதாவது ராமதாஸ் அணி வந்துச்சுன்னா நீங்க தொடருவீங்களா கூட்டணியில?
அதான் பதினாலு ஆண்டுகளுக்கு முன்பே எடுத்த முடிவு தான். அதில் அப்புறம் என்ன உங்களுக்கு சந்தேகம்? பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் எடுத்த முடிவு தான். அந்த முடிவில் உறுதியாக இருக்கிறோம்.
அப்ப ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க அப்படின்னு.
பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்னே எடுத்த முடிவு தான்.